எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. வணக்கம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து என்னைக்கு வழிபாடு பண்ண முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுங்க. அப்போதாங்க மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்குங்க. அதுவும் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நேரத்திலேயே பண்ணிடணும். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம், நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லைங்கிறது அந்த 6 to 7லயாவது விளக்கேற்றி வழிபாடு பண்ணிடணுங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், 6 to 7 சுக்கிர ஓரையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து நான் ஒரு விளக்கு பற்றி தாங்க சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு தீபம். உப்பு தீபம் ஏற்றுறதை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். நமக்கு வந்து கடல்ல இருந்து மகாலட்சுமி அம்மாள், மகாலட்சுமி தாயார் அவதாரம் பண்ணதுனால நாம் வந்து அந்த கடவுள் உப்பு வந்து கடல்ல இருந்து வந்ததுனால நம்ம வந்து அந்த உப்பை வந்து மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு பண்ணுறோம். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து உப்புக்கு மேலே ஒரு தீபம், உப்பு தீபம். அதில் நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், எப்படி வேணால் விளக்கேற்றிக்கலாம், சரிங்களா? இந்த விளக்கு வந்து நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. வேண்டுதல் வச்சுட்டு ஒரு 9 வாரம் கணக்கு பண்ணி ஏற்றி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க. எனக்கு வந்து அது ரொம்ப பாசிட்டிவாகவும் நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது சொல்லியிருக்கிறேங்க. உப்பு தீபம் நீங்கள் போட்டு பாருங்க, எப்படி உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது, நீங்கள் நினச்சது எப்படி நிறைவேறுதுன்னு பார்த்துட்டு விளக்கு ஏற்றி பார்த்துட்டு உங்களுக்கு அதனுடைய பலன்கள் என்ன, நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கங்க. இந்த மாதிரி ஒரு உப்பு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருடைய அருளை நீங்கள் வந்து எல்லாருமே பெறணும் அப்படின்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஏதாவது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களைய அடுத்த வீடியோல பாக்குறேங்க.